உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி மனிதன் எதையோ பேசட்டுமே மனச பார்த்துக்க நல்லபடி உன் மனச பார்த்துக்க நல்லபடி உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி மனிதன் எதையோ பேசட்டுமே மனச பாத்துக்க நல்லபடி உன் மனச பாத்துக்க நல்லபடி கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கல்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி குணத்துக்கு தேவை மனசாட்சி உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி மயிலை பார்த்து கரடி என்பான் மானை பார்த்து வேங்கை என்பான் குயலை பார்த்து அந்த என்பான் அதையும் சில பேர் உண்மை என்பார் யானையை பார்த்த குருடனைப் போல் என்னை பார்த்தால் என்ன செய்வேன் சிலர் என்னை பார்த்தால் என்ன செய்வேன் கடலில் விழுந்த நண்பனுக்கு கை கொடுத்தேன் அவன் கரையேற கடலில் விழுந்த நண்பனுக்கு கை கொடுத்தேன் அவன் கரையேற கரைக்கு அவனும் வந்து விட்டான் கடலில் நான் தான் விழுந்து விட்டேன் சொல்லி அழுதால் தீர்ந்துவிடும் சொல்லத்தானே வார்த்தை இல்லை அதை சொல்லத்தானே வார்த்தை இல்லை உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி மனிதன் எதையோ பேசட்டுமே மனச பார்த்துக்க நல்லபடி உன் மனச பார்த்துக்க நல்லபடி